ஸ்கை சாட் Maalaiboomi TV நடத்தும் பிரம்மாண்ட கிறிஸ்மஸ் குடில் போட்டிகளில் பங்கேற்க அழைப்பு. புதுச்சேரியில் ஸ்கை சாட் மாலை பூமி டிவி, மாலை பூமி நாளிதழ் மற்றும் மாலை பூமி டிஜிட்டல் மீடியா சார்பில் கிறிஸ்மஸ் விழாவை முன்னிட்டு கிறிஸ்மஸ் குடில் போட்டிகள் நடத்தப்படுகின்றது.
அனைவருக்கும் எனது கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உலகம் முழுவதிலும் இருந்து இந்த போட்டிகளில் பங்கேற்கலாம். இதற்கு எந்தவித கட்டணமும் இல்லை. பள்ளிகளில் வைக்கும் குடில்களுக்கு தனியாக, வீடுகளில் வைக்கும் குடில்களுக்கு தனியாக, வெளிநாடுகளில் வசிப்போர் வைக்கும் குடில்களுக்கு தனியாக என போட்டிகள் நடைபெறும். பங்கேற்க வயது வரம்பு இல்லை. பங்கேற்ற அனைவருக்கும் சான்றிதழ் வழங்கப்படும். பரிசுகள் வீடுகளுக்கே வந்து தரப்படும். திரையில் காணும் வாட்ஸ்ஆப் எண் மற்றும் இமெயில் மூலமாக குடில்களின் போட்டோக்கள் மற்றும் வீடியோக்களை முழு விவரங்களுடன் ஒரு நிமிடத்திற்கு மேலாகவும் ஆறு நிமிடங்களுக்கு மிகாமலும் அனுப்பி வைக்க வேண்டும். நடுவர்களின் தீர்ப்பே இறுதியானது. கிறிஸ்துமஸ் தனி பாடல்கள் போட்டி, குழு பாடல்கள் போட்டி நடத்தப்படும். மேலும் சந்தேகங்களுக்கு ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஏழு எட்டு ஆறு பூஜ்ஜியம் எட்டு என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு தெரிந்து கொள்ளுங்கள். வாருங்கள், ஒன்றிணைவோம், கிறிஸ்துமஸ் விழாவை மகிழ்ச்சியாக கொண்டாடுவோம்.
A very happy Merry Christmas and a very happy New Year. Thank you.